அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 227 இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 832. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 569 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 206 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 206 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணோம்னா 117 214. இதில் முதலுக்கு நம்பர் 117 நோட் பண்ணிக்கிறோம். 117. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 867. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது 867 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 867 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணோம்னா 493 323. இதில் முதலுக்கு நம்பர் 493 நோட் பண்ணிக்கிறோம். 493. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 735. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 735 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 735 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணோம்னா 418 205. இதில் முதலுக்கு நம்பர் 418 நோட் பண்ணிக்கிறோம். 418. அடுத்து பார்த்தீங்கன்னா 239 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 239 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணோம்னா 135 991. இதில் முதலுக்கு நம்பர் 135 நோட் பண்ணிக்கிறோம். 135. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 930. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 930 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 930 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணோம்னா 529 170. இதில் முதலுக்கு நம்பர் 529 நோட் பண்ணிக்கிறோம். 529. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 612. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது 612 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 612 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணோம்னா 348 228. இதில் முதலுக்கு நம்பர் 348 நோட் பண்ணிக்கிறோம். 348. அடுத்து பார்த்தீங்கன்னா 067 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 067 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணோம்னா 381 123. இதில் முதலுக்கு நம்பர் 381 நோட் பண்ணிக்கிறோம். 381. அடுத்து பார்த்தீங்கன்னா 772 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 772 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணோம்னா 439 268. இதில் முதலுக்கு நம்பர் 439 நோட் பண்ணிக்கிறோம். 439. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 919. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது 919 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 919 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணோம்னா 522 911. இதில் முதலுக்கு நம்பர் 522 நோட் பண்ணிக்கிறோம். 522. அடுத்து பார்த்தீங்கன்னா 880 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 880 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணோம்னா 500 720. இதில் முதலுக்கு நம்பர் 500 நோட் பண்ணிக்கிறோம். 500. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 740. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது 740 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 740 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணோம்னா 421 100 060. இதில் முதலுக்கு நம்பர் 421 நோட் பண்ணிக்கிறோம். 421. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 253. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது 253 பெருக்கல் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
253 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணோம்னா 143 957. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 143 நோட் பண்ணிக்கிறோம். 143. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 938. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 938 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 938 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணோம்னா 533 722. இதில் முதலுக்கு நம்பர் 533 நோட் பண்ணிக்கிறோம். 533. அடுத்து பார்த்தீங்கன்னா 897 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 897 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணோம்னா 510 393. இதில் முதலுக்கு நம்பர் 510 நோட் பண்ணிக்கிறோம். 510. அஞ்சாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது 584. அஞ்சாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. 584 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 584 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணோம்னா 332 296. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 332 நோட் பண்ணிக்கிறோம். 332. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 630. மூணாம் நம்பர் பி போல் பாஸ் ஆயிருக்கு. 630 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 630 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணோம்னா 358 470. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 358 நோட் பண்ணிக்கிறோம். 358. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 500. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 500 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 500 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணோம்னா 284 500. இதில் முதலுக்கு நம்பர் 284 நோட் பண்ணிக்கிறோம். 284. 2 8 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 829. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. 829 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 829 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணோம்னா 471 701. இதில் முதலுக்கு நம்பர் 471 நோட் பண்ணிக்கிறோம். 471. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 402. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 402 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 402 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணோம்னா 228 738. இதில் முதலுக்கு நம்பர் 228 நோட் பண்ணிக்கிறோம். 228. 2 8 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 832. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 832 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 832 பெருக்கள் 569 கால்குலேட் பண்ணோம்னா 473 408. இதில் முதலுக்கு நம்பர் 473 நோட் பண்ணிக்கிறோம். 473. நண்பா, இந்த நம்பர்ல இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 18/11/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 19ஆம் தேதி dhanalakshmi dl 27 எப்படி வரப்போன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 26 நாள் ஆச்சு, இன்னும் 4 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 11 ஆச்சு, 4 ஆச்சுன்னு மாதம் 14 ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 27 ஆச்சுன்னு ஒரு 3 ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் வந்து 8 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி வந்து 2 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அந்த மூணாம் நம்பர் ஏ வந்து 94 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா 100 நாள் ஆயிரும். அதாவது 3 மாதம் தாண்டி போயிடுது நண்பா. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் சி போர்டு 8 நாள் ஆச்சு. நாலாம் பி போர்டு ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு 5 ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு 3 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு மாதம் பண்ணாரு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு 17 நாள் ஆச்சு, ஒரு 13 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரம். அடுத்து ஆறாம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி வந்து 13 ஆச்சு, 2 ஆச்சு மாதம் 14. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து 19 ஆச்சு, ஒரு 11 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு மாதம் 14. ஏழாம் நம்பர் பி வந்து 12 ஆச்சு, 3 ஆச்சு மாதம் 14. ஏழாம் நம்பர் சி வந்து 6 நாள் ஆச்சு. அதாவது அடுத்தது எட்டாம் நம்பர் ஏ வந்து என்னைக்கு முன்னே கொடுத்தாங்க. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 5 ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து 7 ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 7 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி வந்து 6 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா ஏ வந்து 13 ஆச்சு, 2 ஆச்சு மாதம் 14. 0 பார்த்தீங்கன்னா பி வந்து 1 ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா சி வந்து 3 ஆச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் மூணாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர். அதாவது 832. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 829ன்னு கொடுத்தாங்க. 82 ஏற்கனவே வந்திருக்கு. இன்றைக்கி 832. எட்டாம் நம்பர் ஏசி போர்டில் வந்திருக்கு, இது ஏபி போர்டில் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 938 பார்த்தீங்கன்னா 3 8 கொடுத்தாங்க. இதில் 8 3 கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 32 இங்கே இருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 253 ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் வந்திருக்கு, 3 2 கொடுத்தாங்க. அடுத்து 239 2 3 ஏற்கனவே வந்திருக்கா. இந்த மாதிரி வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துக்கிறாங்க. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் 0 மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், அடுத்தது ஆறாம் நம்பர், அடுத்தது ஒன்றாம் நம்பர். சரிங்களா? சி போர்டில் ஒன்றாம் நம்பர், அடுத்தது ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ண விருப்பம் நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.